உங்களுக்கு நான் அதை எடுத்து தரட்டுமா? அப்போ I love you அம்மா சொல்லு. I love you அம்மா. உம்மா. அம்மா எப்படி சிரிப்பாங்க? எப்படி அழுகுவாங்க? எப்படி முறைக்குவாங்க? எப்படி கோச்சிக்குவாங்க? ஆ. எப்படி சண்டை போடுவாங்க? எப்படி திட்டுவாங்க? ஆ, அம்மாவை எப்படி கொஞ்சணும்? ஆ, நீ நல்ல பிள்ளையா? சாப்பிட்டீங்களா? ஆ, எப்படி குட் நைட் சொல்லுவாங்க? Good morning. ஆ, எல்லாமே தெரியுமா? உங்கள் பேர் என்ன? ஆராதனா. சூப்பர்மா. அப்பா பேர்? இங்கே பார்த்து சொல்லு. அப்பா பேர்? ஆ ஆ கரெக்ட். அம்மா பேர்? அம்மா பேர் சொல்ல மாட்டியா? ஏன்?
அம்மா கோச்சு போகணும்.
அம்மா கோச்சிப்பாங்களா? யார் அப்படி சொல்லி கொடுத்தா?
அப்ப சொல்ல
ஏ போய் தானே. சரி, ஓகே, பாய்.
பை.
சிரிச்சிடு.
<laughs>